மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரு புது கட்சி வந்து சேர போறாங்க. அந்த கட்சி யாரு? அதே போல பாமக ராமதாஸ் அவர்கள் அதிமுகவிற்கு சில நிபந்தனைகளை விதித்திருக்கிறார். அந்த நிபந்தனையை ஏத்துக்கிட்டீங்கன்னா நான் உங்க கூட்டணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு அதிமுக என்ன பதில் சொன்னாங்க, அந்த நிபந்தனைகளை ஏத்துக்கிட்டாங்களா, என்ன நடந்ததுங்கிறத பார்க்க போறோம். அதே போல திமுகவிற்கும் தேமுதிகவிற்கும் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. திமுக வந்து தேமுதிக கிட்ட வந்து என்ன சொன்னாங்க, இவங்க என்ன கேட்டாங்க, எதனால இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடிஞ்சதுன்னு பார்க்க போறோம். அதே போல திமுக கூட்டணியிலிருந்து விசிகாவும் காங்கிரசும் தொடர்ந்து திமுக தலைமைக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நாங்க வந்து தனியா போயிடுவோம், மூன்றாவது அணி அமைப்போம் அப்படின்னு சொல்லி தொல்லை கொடுக்குறாங்க. அதற்கான காரணம் என்ன? இன்னொரு பக்கம் விஜய் தலைமையில மூன்றாவது கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி வந்தா அந்த கூட்டணிக்குள்ள எந்தெந்த கட்சிகள்லாம் வரப்போகுது? seeman விஜயோட பேச்சுவார்த்தை நடத்துறாராமே, இதற்கான காரணம் என்ன? ops ஓட நிலைப்பாடு என்ன? இப்படி பல தகவல்களை இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு சுவாரஸ்யமான பதிவாக நிச்சயமாக இருக்கும். தயவு செஞ்சு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல நாம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தோம் அப்படின்னா, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை பற்றி ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க திமுகவினர்? அதிமுகவும் பாஜகவும் சேரவே மாட்டாங்கப்பா, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா amitshah அவர்கள் செய்து காட்டினார், அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து விட்டது. அடுத்ததா என்ன சொன்னாங்க? ttv dinakaran வரவே மாட்டாருங்க, வாய்ப்பே இல்லை, ttv dinakaran தனியா தான் இருப்பாரு, அதிமுக தோல்வி உறுதின்னாங்க. amitshah அவர்கள் செய்து காட்டினார், ttv dinakaran உள்ள வந்துட்டாரு. ஏன் amitshah அவர்கள் ttv தினகரனுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாருன்னா, கடந்த தேர்தல்கள்ல அதிமுகவிற்கு செல்ல வேண்டிய ஆயிரக்கணக்கான வாக்குகளை பிரித்து விட்டார் இவர். யாரு? தினகரன். லட்சக்கணக்கான வாக்குகள் அப்படின்னு சொல்லலாம். இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல ஒரு இருபதாயிரம் வாக்குகள் வரைக்கும் அதிமுக கூட்டணிக்கு போக வேண்டிய வாக்குகளை தினகரன் பிரித்து விட்டார். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் தினகரனோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு தினகரனை கூட்டணியில சேர்த்துட்டாரு amitshah அவர்கள். இப்ப திமுகவுக்கு வயிறு எரியுது. இன்னும் வயிறு எரிய போது, ஏன்னா அடுத்து தேமுதிகவோடு amitshah அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டார். ops அவர்களோடும் amitshah அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டார். தேமுதிகவோட பேசினதுக்கு அப்புறம் தேமுதிக பாஜக அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, திமுகவோடு நடந்த பேச்சுவார்த்தை தோல்வி. அதுதான் உண்மை. அப்படி இந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைகிற அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, தேமுதிக வந்து திமுக கிட்ட முப்பது தொகுதி வரைக்கும் கேட்டாங்களாம். ஆனா அதற்கு திமுக தலைமை முடியாது, அவ்வளோலாம் தர முடியாதுங்க, உங்களுக்கு நாலுல இருந்து ஆறு வேணா தரோம், உங்களுக்கு வந்து வாக்கு சதவீதம் தான் இல்ல, விஜயகாந்த் இருக்கும் போதே உங்களுக்கு வாக்கு சதவீதம் கம்மி தான், இப்ப விஜயகாந்த் போனதுக்கு அப்புறம் சுத்தமா உங்களுக்கு வாக்கு சதவீதம்லாம் கிடையாது, நாங்க சர்வே பண்ணி பார்த்துட்டோம், அதனால நாங்க என்ன கொடுக்கறோமோ அதை வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாங்களாம். யாரு? திமுக தலைமை பேசினாங்களாம். இதற்கு என்ன காரணம், ஏன் தேமுதிகவை திமுக மதிக்கல அப்படின்னா, இவங்க பிரேமலதா வந்து இவங்களுடைய ஆண்டாள் அழகர் கல்லூரி இருக்கு இல்லையா, அந்த கல்லூரியை வந்து தனலட்சுமி சீனிவாசன் குழுமத்துக்கிட்ட வந்து வித்திருக்காங்க. அதற்கு அவங்க பணம் கொடுக்கணும். அதுல பாதி பணம் தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் பாதி பணம் தரல. யாரு? மண்ணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ, இவர் தான் தனலட்சுமி காலேஜ் ஓனர். அவர் வந்து இன்னும் இருநூறு கோடி ரூபாய் வந்து பிரேமலதாவுக்கு கொடுக்கணும். ஆனா பணத்தை கொடுக்கல. இந்த டீலிங்க நடுவுல புரோக்கரா நின்று முடிச்சு வச்சது யாரு அப்படின்னா ஏவா வேலு. இந்த ஏவா வேலுவும் கதிரவனும் சேர்ந்துகிட்டு என்ன சொல்றாங்களா, நீங்க திமுக கூட்டணிக்கு வாங்க, திமுக கூட்டணிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பணம் தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அதற்கு தேமுதிக என்ன சொன்னாங்களாம், இதற்கும் கூட்டணிக்கு என்னங்க சம்மந்தம், தொழில் வேற அரசியல் வேற இல்லையா அப்படின்னு பேசும்பொழுது அதெல்லாம் கிடையாது, நீங்க கூட்டணிக்கு வந்தே ஆகணும், வந்தாதான் பணம் கொடுப்போம் அப்படின்ட்டாங்களாம். அதனால வேற வழி இல்லாம இவங்களும் திமுக கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்த தேமுதிக நம்ம கட்சி ஆளுகிட்ட வசமா சிக்கியிருக்காங்க. அதனால கம்மியா வந்து தொகுதியை கொடுத்து இவங்களை அப்படியே அமுக்குவோம், ஏன்னா இவங்களுக்கு இருநூறு கோடி ரூபாய் பணமும் வேணும், அதே நேரத்துல நம்ம கூட்டணியும் வந்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல கிட்டத்தட்ட வந்து லாக் பண்ணிட்டாங்க தேமுதிகவை. சோ அப்ப திமுக தலைமை என்ன சொல்றாங்க, இவ்வளவுதான் கொடுப்போம் ஓகேவா அப்படின்னு பேச தேமுதிக வெறுத்து போய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போயிடலாம், அதிமுக பாஜக கூட்டணிக்கு நாம போனோம்னா ஆட்சி அதிகாரம் நம்ம கைக்கு வரும், அதிமுக ஜெயிச்சுட்டாங்கன்னா நம்ம கைக்கு அதிகாரம் வந்ததுக்கு அப்புறம் இவங்களை ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு திமு தேமுதிக இப்ப முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால தேமுதிக அதிமுக பாஜக கூட்டணியில் விரைவில் சேரப்போகிறது. அதே போல ops ஓட நிலைப்பாடு, ops அவர்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, amitshah அவர்களே சொல்லிட்டாரே நம்ம போலாமா, ஒருவேளை போனா மதிக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காரு. இன்னும் அவர் முடிவை சொல்லல. அநேகமாக amitshah அவர்கள் மோடி அவர்கள் பேச்சை ops கேட்பார் அப்படிங்கிற நம்பிக்கை வருது. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய் தலைமையில ஒரு மூன்றாவது கூட்டணியை அமைக்கலாம் அப்படின்னு ஒரு கும்பல் பேசிக்கிட்டு இருக்கு. அந்த கும்பலுக்குள்ள ராமதாஸ், ops, இந்த பக்கம் விசிகா, இந்த பக்கம் காங்கிரஸ், இவங்க எல்லாருமே பேசிட்டு இருக்காங்களாம். காங்கிரஸோட டெல்லி தலைமை சோனியா காந்தி சொல்லிட்டாங்க திமுகவோடு தான் கூட்டணி, வேற யாரும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு. இருந்தாலும் ரகசியமாக காங்கிரஸ் இருக்கக்கூடிய சில தலைகள் இன்னமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ops ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு, ராமதாஸ் ஐயாவும் விஜயோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காராம் மூன்றாவது கூட்டணியை அமைப்பது பற்றி. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா seeman அவர்களும் விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்கு. இந்த முறையாவது நம்ம விஜய்கிட்ட போய் பேசுவோம், விஜய் ஓகே சொல்லிட்டாருன்னா கண்டிப்பா மூன்றாவது கூட்டணி அமைக்கலாமே அப்படின்னு பிளான் பண்ணி தான் இத்தனை கட்சிகள் விஜய்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. திமுக தலைமைக்கு எதிராக காங்கிரசும் thirumavalavan உம் இன்னமும் கொம்பு சீவிட்டு தான் இருக்காங்க, முரண்டு பிடிக்கிறாங்க. அதாவது கொஞ்சம் அதிக தொகுதிகள் கொடுங்க அப்படின்னு ஒரு பக்கம் கேட்டாலும் ராமதாஸ் உள்ள வந்தாருன்னா நாங்க வரமாட்டோம் அப்படின்னு thirumavalavan மிரட்டுறாராம். ஏன்னா ஸ்டாலினும் ராமதாசும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, அதுல ஆறு தொகுதிகள் கொடுக்குறோம் அப்படின்னு திமுக தலைமை சொல்ல ராமதாஸ் ஐயா வெறுத்து போயிட்டாராம். என்னங்க ஆறு தான் கொடுக்குறீங்க, ஒரு முப்பதாவது கொடுங்க அப்படின்னு ராமதாஸ் ஐயா கேட்க அவ்வளோலாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஏன்னா கட்சி உடஞ்சிருக்கு இல்லையா.
இதனால thirumavalavan என்ன சொல்றாருன்னா, ராமதாஸ் உள்ள வந்தாருன்னா நான் உள்ள வர மாட்டேன், எனக்கு வேற ஆப்ஷன் இருக்கு, விஜய் இருக்காரு, நான் அங்க போயிடுவேன், மூன்றாவது கூட்டணி அமைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி திமுக தலைமைக்கு thirumavalavan நெருக்கடி கொடுக்க, ராமதாசா திருமாவளவனா யார உள்ள சேர்க்கலாம் அப்படின்னு இப்போ திமுக தலைமை குழப்பத்துல இருக்கிறாங்க. அதே நேரத்துல காங்கிரஸ்ல இருக்க தலைகளும் வழக்கம் போல திமுக தலைமையை மிரட்டிட்டு இருக்கிறாங்க. சோ இப்படித்தான் தற்பொழுது தமிழக கள நிலவரம் இருக்கு. இதற்கு காரணம் ரெண்டு சம்பவங்கள் தான் காரணம். அதாவது தற்போது Tamilnadu அரசியல்ல இவ்வளவு குழப்பங்கள் வர்றதுக்கு காரணம் யாரு கூட யார் கூட்டணிக்கு போறது, அப்படி கூட்டணிக்கு போனா உண்மையிலேயே மெஜாரிட்டி கிடைக்குமா, யாரு ஜெயிக்க போறா, தொங்கு சட்டமன்றம் வருமா, யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காதுன்னு சொல்றாங்களே, இப்படி நிறைய குழப்பங்கள் இருக்கு இல்லையா தமிழக அரசியல் களத்துல. இந்த குழப்பங்களுக்கு முழு காரணம் ரெண்டு சம்பவங்கள் தான். ஒன்னு, பாமக உடைஞ்சது, பாமக ரெண்டா உடைஞ்சது ஒரு காரணம். அடுத்ததாக விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சாரு, இது ஒரு காரணம். இந்த ரெண்டு காரணங்கள் தான் தற்போதைய Tamilnadu அரசியலில் நடக்கக்கூடிய குழப்பங்களுக்கு காரணம். ஆக மொத்தம் ஒரு பெரிய குழப்பத்தை உருவாக்கி வச்சுட்டாங்க. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ops ஒரு பக்கம், இவங்க seeman, இவங்க எல்லாம் இந்த மூன்றாவது கூட்டணி சொல்றாங்க இல்லையா, இந்த மூன்றாவது கூட்டணி அமையுமா? ஒருவேளை இந்த மூன்றாவது கூட்டணி அமைந்து விட்டால் அதனால் எத்தனை சதவீத வாக்குகள் பிரிய போகுது? ஒருவேளை இந்த மூன்றாவது கூட்டணியை நோக்கி யார் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு, விஜய் தலைமையை ஏத்துக்கிட்டு யார் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ops செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு ஃபர்ஸ்ட். அதற்கு அடுத்தபடியாக காங்கிரஸ் இருக்கக்கூடிய சில முக்கியமான தலைகள் நாங்க கட்சியிலிருந்து வெளியேறோம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் வந்து வெளியேறி விஜயோட கூட்டணியில வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லையா thirumavalavan திமுகவோட கோச்சிக்கிட்டு விஜயோட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராமதாஸ் வந்து திமுகவோட போயிட்டாருன்னா thirumavalavan வெளியில வருவாரு, அவருக்கு இந்த ஆப்ஷன் இருக்கும். அதே நேரத்துல seeman பேசுறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா seeman வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் என்பது கொஞ்சம் கம்மி தான். அது விஜய் அவர்கள் ஏத்துக்குவாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து ஈவேரா போட்டோவெல்லாம் போட்டு கொள்கையில அவரும் ஒரு தலைவர்னு ஈவேராவை சேர்த்து வச்சிருக்காரு. இந்த பக்கம் நாம் தமிழர் பாத்தீங்கன்னா ஈவேராவை முழுசா வெறுக்கக்கூடியவங்க, அதனால சேருவாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான நிலைமையில தான் தமிழக அரசியல் களம் இருக்கு. இதுல தெளிவா காய் நகர்த்துறது bjp தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா திமுக கூட்டணியை உடைப்பதற்கான வேலையையும் bjp செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணியை பலப்படுத்துற வேலையையும் பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த கூட்டணி இறுதி வடிவம் பெறும். amitshah அவர்கள் தெளிவா சொல்லிட்டாராம், அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள ops பிரேமலதாவும் உள்ள வந்தே ஆகணும் அப்படின்னு பேசிட்டாங்க. இறுதி வடிவம் பெற வேண்டும் நம்ம NDA கூட்டணி அப்படின்னு amitshah அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு. இதனால திமுகவும் இப்ப என்ன பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னா, நம்ம கூட்டணியை இறுதி செய்யணும், இந்த குழப்பவாதிகளுக்கெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை கொடுத்து வாயை அடைக்க வைப்போம். யாரா இருக்கு? திருமாவளவனுக்கு, காங்கிரஸ்க்கெல்லாம் பணத்தை கொடுத்து வாய் அடைச்சிடலாம் அப்படின்னு திமுக தலைமை பிளான் பண்ணிருக்கிறாங்க. ஆக மொத்தம் தமிழக அரசியல் களம் சூடு பிடித்திருக்கிறது.
என்ன நடக்குது என்பதை நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த அப்டேட் கண்டிப்பா நம்ம சேனல்ல வரும். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.